அனைவருக்கும் வணக்கம். இது கேடெக் சோலாரோட மற்றொரு solar water pump installation. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் செங்குளம் அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் அதிகாலையிலே எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல துவங்கிட்டோம். எங்களோட மெட்டீரியல் எல்லாமே அன்லோடிங் பண்ணுறதான ஒர்க்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல வாழை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நல்ல ஒரு உயரமான ஸ்ட்ரக்சர் அமைப்பை கொடுத்துருக்குறோம். வழக்கமாக நாங்கள் கொடுக்குறதான ஏழு அடி உயரத்தை கடந்து ஒரு ரெண்டு அடி கூடுதலான உயரம் இருக்கிற வகையில் இந்த சோலார் பேனலுக்கான கேல்வனைஸ்ட் அயன் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். நல்ல ஏர் விண்டு வெலாசிட்டி எல்லாத்துக்குமே நல்ல சேஃப்டி தரப்பில் இருக்கக்கூடிய வகையில் எங்களோட ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக பதினாலு பேனல் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல முந்நூறு அடி ஆழத்தில் மோட்ரு வச்சுருக்கிறோம். ஓவரால் டோட்டலாக இந்த இடத்துல முந்நூற்றி அறுபது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. முந்நூறு அடிக்கான five H P solar water pump installation தான் பார்க்குறீங்க. இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஏ டு செட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் விவசாய இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. மற்றபடி அதற்கான A to Z motor pipe கயிறு கேபிளில் இருந்து solar panel, structure, lightning arrester, earthing system, controller A to Z ஒரு ஃபுல் செட்டப் பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல மூன்று வருடம் உத்தரவாதம் கொடுக்கக்கூடியதான மோட்டார் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் installation. இதுபோல் உங்கள் விவசாய நிலத்திலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.